9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.4 இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளும் அந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம கண்டுபிடிக்கலாம். தீர்வு அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பி சேர்ப்பு கியூ சேர்ப்பு ஆர். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக என்னென்னா ப்ராக்கெட்டில் இருக்கிறதான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது. சின்ன கிளாஸ்லேருந்து படிச்சிருப்பீங்க பிட்மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறோம். பி சேர்ப்பு கியூ. இப்போ இதில் இப்போ பியை எழுதிக்கோங்க. பி வந்து 1 2 5 7 9. சேர்ப்பு கியூவில் 2 3 5 9 11. இதை சேர்த்து எழுதுகிறோம். சேர்த்து எழுதும்போது 1, அடுத்து 2 ரெண்டுத்துலேயும் இருக்கனால ஒரு முறை எழுதிக்கோங்க. அடுத்தது 3 ஆர்டர் படி எழுதிக்கோங்க. 5 ரெண்டுத்துலேயும் இருக்குது, ஒரு முறை எழுதிக்கோங்க. அடுத்தது 7, அப்புறமா 9 11. இனி பி சேர்ப்பு கியூ சேர்ப்பு ஆர். இப்போ பி சேர்ப்பு கியூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இனி சேர்ப்பு ஆர் கண்டுபிடிக்கிறோம். 1 2 3 5 7 9 11. இது எழுதிட்டோமா? பி சேர்ப்பு கியூ, அடுத்தது சேர்ப்பு ஆர். 3 4 5 7 9. இதை இப்போ சேர்த்து எழுதணும் அப்படின்னா 1 2, அடுத்தது 3 4 5 7 9 11. ஓகேவா? அடுத்தது செகண்ட் ஒன் பி வெட்டு கியூ வெட்டு எஸ். பி வெட்டு கியூவை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறோம். பியோட நம்பர்ஸ் 1 2 5 7 9. வெட்டு கியூவில் வந்து 2 3 5 9 11. இப்போ இதில் பொதுவாக இருக்கிறது 2 பொதுவாக இருக்கா, அப்புறமா 5 பொதுவாக இருக்கா, அப்புறம் 9. அதை எடுத்து எழுதுங்க. 2 5 9. இனி பி வெட்டு கியூ வெட்டு எஸ். பி வெட்டு கியூ வந்து 2 5 9. வெட்டு எஸ்ல வந்து 2 3 4 5 8. இப்போ இதுலேயும் பொதுவாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா 2 மட்டும்தான் பொதுவாக இருக்குது. சரி, இதில் எது மட்டும் பொதுவாக இருக்குது? சரி, 2ம் 5ம் பொதுவாக இருக்குது. ஓகேவா? அப்போ அதை தூக்கி எழுதிருங்க. 2ம் 5ம். இதுதான் செகண்டுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு வந்து கியூ வெட்டு எஸ் வெட்டு ஆர். இப்போ கியூவில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 2 3 5 9 11. வெட்டு எஸ்ல 2 3 4 5 8. இதில் பொதுவாக இருக்குது என்னதெல்லாம்? 2 இருக்கா, அடுத்தது 3 இருக்கா, அப்புறம் 5 இருக்குது. சரி, அப்போ வந்து 3 எழுத்து எழுதிக்கோங்க. 2 3 5. இனி கியூ வெட்டு எஸ் வெட்டு ஆர். கியூ வெட்டு எஸ்ஸுக்கு 2, இதை எழுதிக்கோங்க 3 5. வெட்டு ஆருக்கான நம்பரு 3 4 5 7 9. இப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 பொதுவாக இருக்குது, அப்புறமா 5 பொதுவாக இருக்குது. அதை தூக்கி ஆன்சர் எழுதிக்கோங்க 3, 5.
அவ்வளோதான் ஃபஸ்ட்டு சம். செகண்ட் சம், பின்வரும் கணங்களுக்கு பரிமாற்று பண்புகளை சோதிக்க. சரி, இப்போ பரிமாற்று பண்பு நம்மளுக்கு தெரியணும். பரிமாற்று பண்புல நம்மளுக்கு சேர்ப்புக்கான பரிமாற்று பண்பு, வெட்டுக்கான பரிமாற்று பண்பு இருக்குது. சேர்ப்புக்கான பரிமாற்று பண்பு ஏ சேர்ப்பு B is equal to B சேர்ப்பு ஏ. வெட்டுக்கான பரிமாற்று பண்பு ஏ வெட்டு B is equal to B வெட்டு ஏ. ஓகேவா? இதுதான் ஃபார்முலா. இது ரெண்டத்தையும் நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு பியும் கியூவும் நமக்கு டைரெக்டாக வேல்யூ தரல, ஆனால் என்னென்னா கணக்கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ எக்ஸ் சச் that X ஆனது 2 மற்றும் 7க்கு இடையே உள்ள ஒரு மெய்யெண். மெய்யெண்ணுங்கும் போது அந்த மெய்யெண்ணுக்குள்ளேயே எல்லா எண்களும் அடங்கும். சரியா? 7 எண் அடங்கும், முழு எண் அடங்கும், முழுக்கள் அடங்கிரும், தசம எண் அடங்கும், பின்ன எண் எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும் மெய்யெண்குள்ள. அப்போ நம்ம இப்போ அந்த மெய்யெண்ணுக்குள்ள 2லேருந்து 7க்குள்ளே உள்ள மெய்யெண் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஒரு 7 எண்ணா நம்ம எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். 7 எண்ணா 2லேருந்து 7 வர உள்ள 7 எண்கள் இதெல்லாம் வரும் 3, 4, 5, 6. அடுத்தது கியூவில் எக்ஸ் சச் that X ஆனது 2 மற்றும் 7க்கு இடையே உள்ள ஒரு விகிதமுறு எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? 2க்கும் 7க்கும் இடைப்பட்ட விகிதமுறு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கியூவில் வந்து விகிதமுறு எண் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ நம்ம இதில் ஏதாவது விகிதமுறு எண்கள் எடுத்துக்கலாம். அதாவது 2க்கும் 7க்கும் இடைப்பட்ட விகிதமுறு எண்கள் எடுத்துக்கலாம். நம்ம √5, √6, √7 எடுத்துக்கலாமா? இப்போ √4ங்கும் போது 2000, √5 வந்து 2 விட ஜாஸ்தியாக இருக்கும். சரியா? அப்போ இந்த விகிதமுறை எண்களை நம்ம எடுத்துக்கிறோம். இனி பாருங்க, இப்போ நம்மளுக்கு பரிமாற்ற பண்பு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஏ சேர்ப்பு B equal to B சேர்ப்பு ஏ தான். இங்கே பி கியூ இருக்கிறதுனால நம்ம பி சேர்ப்பு கியூ equal to Q சேர்ப்பு பின்னு எடுத்துக்கிறோம். எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல பி சேர்ப்பு கியூ 3, 4, 5, 6 சேர்ப்பு கியூவில் √5, √6, √7. இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா அப்படியே தூக்கி எழுதியிருக்கோம். 3, 4, 5, 6 √5, √6, √7. சமன்பாடு 1. அடுத்தது ஆர்ஹெச்எஸ்ல கியூ சேர்ப்பு பி, கியூவோட வேல்யூ √5, √6, √7 சேர்ப்பு பியில் வந்து 3, 4, 5, 6. இப்போ இதை சேர்த்து எழுதணும் அப்படின்னா √5, √6, √7, 3, 4, 5, 6. ரெண்டுத்துலேயுமே சமமாக தான் வந்திருக்கு. சரி, அப்போ 1 சமம் 2. அப்போ இது நம்மளுக்கு சேர்ப்பு பண்பு என்னது சரி பார்க்குது. தேர்ஃபோர் 1 மற்றும் 2இலிருந்து ஏ சேர்ப்பு B is equal to B சேர்ப்பு ஏ, அதாவது இங்கே பி சேர்ப்பு Q is equal to Q சேர்ப்பு பி என சரிபார்க்கப்பட்டது.
அடுத்து அதுலேயே வெட்டுக்கானது P வெட்டு Q equal to Q வெட்டு P, LHS P வெட்டு Q, P வந்து 3 4 5 6 வெட்டு Qல வந்து √5 √6 √7. இப்போ இதில் பொதுவான உறுப்பு இருக்கா? இல்லை. அப்போ அது வெற்று கணம். ஓகேவா? இப்போ இது சமன்பாடு 1 எடுத்துக்கோங்க. அடுத்தது Q வெட்டு P equal to அதுலேயும் √5 Qவோட மதிப்பு √6 √7 வெட்டு 3 4 5 6. இதில் பொதுவான உறுப்பு இருக்கா? இல்லை. அப்போ அதுவும் வெற்று கணம். சரி, அப்போ ரெண்டுமே வெற்று கணமாக இருக்கனால இதுவும் என்னது பரிமாற்று பண்பு நமக்கு சரிபார்க்கப்பட்டது. 1 சமம் 2. Therefore P வெட்டு Q equal to Q வெட்டு P என சரிபார்க்கப்பட்டது. அடுத்து மூணாவது கணக்கு ABC மூணு கணத்தில் நம்மளுக்கு லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கணங்களின் சேர்ப்புக்கான சேர்ப்பு பண்புன்னு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ கணங்களின் சேர்ப்புக்கான சேர்ப்பு பண்புங்கும் போது ஃபார்முலா என்னன்னா ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு C is equal to A சேர்ப்பு பி சேர்ப்பு சி. இதை நம்ம இப்போ ப்ரூவ் பண்ண போகிறோம். ஓகேவா? LHS RHS எடுத்து ப்ரூவ் பண்ண போகிறோம். LHSல ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி, இதில் ஃபஸ்ட்டாக பி சேர்ப்பு சி கண்டுபிடிக்கிறோம். பி சேர்ப்பு சி is equal to பியில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எழுதிக்கோங்க, MN QST சேர்ப்பு சியில் MN PQS. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுகிறோம். எம் ரெண்டு முறை இருக்கு, அப்போ 1 எழுதிக்கோங்க. எம் அடுத்து என்னு அப்புறமா பி எழுதிக்கோங்க. அடுத்தது கியூ எஸ் ரெண்டுத்துல இருக்க பி எஸ் எழுதிக்கோங்க, டி. சரியா? இனி இப்போ இது வந்து என்னது பி சேர்ப்பு சி. இனி ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஏல வந்து PQRS சேர்ப்பு பி சேர்ப்பு சிங்கும்போது MN PQST. இதை இப்போ நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா M N P ரெண்டுத்துல இருக்க ஒரு முறை எழுதிக்கோங்க, Q ரெண்டுத்துல இருக்க ஒரு முறை எழுதிக்கோங்க, அடுத்து ஏ ஆர் எஸ் ரெண்டுத்துல இருக்க ஒரு முறை எழுதிக்கோங்க, எஸ் டி. சமன்பாடு 1. சரி, அது சமன்பாடு 1.
அடுத்தது ஆர்ஹெச்எஸில் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. அப்போ ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிக்கிறோம். ஏ சேர்ப்பு பிங்கும்போது ஏல PQRS சேர்ப்பு பியில் MN QST. இப்போ இதையும் நம்ம என்ன பண்ணணும்னா சேர்த்து எழுதுகிறோம். MN PQRST A சேர்ப்பு பி சேர்ப்பு சி. ஏ சேர்ப்பு பி MN PQRST சேர்ப்பு சியில் வந்து MN PQS. இதே என்ன சேர்த்து எழுதும்போது எம் ரெண்டுத்துல இருக்குது, ஒரு முறை எழுதிக்கோங்க. அடுத்து என் இருக்குது, அடுத்து பி இருக்குது, கியூ இருக்குது, ஆர் இருக்குது, எஸ் இருக்குது, டி இருக்குது. சமன்பாடு 2. சரி, இப்போ சமன்பாடு 1லையும் சமன்பாடு 2லையும் நம்மளுக்கு ஒன்று போல் ரெண்டும் கிடைச்சதுனால 1 சமம் 2. 1 மற்றும் 2லிருந்து ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி is equal to A சேர்ப்பு பி சேர்ப்பு சி என சரிபார்க்கப்பட்டது. ஏ பி சி வேல்யூ தந்திருக்காங்க, கணம் தந்திருக்காங்க. இப்போ இதில் என்ன நம்மளுக்கு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கணங்களின் வெட்டுக்கான சேர்ப்பு பண்பு. கணங்களின் வெட்டுக்கான சேர்ப்பு பண்பு ஃபார்முலா ஏ வெட்டு பி வெட்டு சி is equal to ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ இதில் எல்ஹெச்எஸ் எடுத்துக்கணும். எல்ஹெச்எஸ்னால் இடது பக்கமாக இருக்கக்கூடியது ஏ வெட்டு பி வெட்டு சி. பி வெட்டு சி கண்டுபிடிக்கிறோம். பி வெட்டு சி is equal to பியில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ்லாம் எழுதிக்கோங்க. 3 √3 √5 6 13. வெட்டு சியில் வந்து √2 √3 √5 9. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா √3 பொதுவாக இருக்கா, √5 இருக்கா, அப்போ √3 √5. இனி அடுத்தது ஏ வெட்டு பி வெட்டு சியில் ஏ வந்து -11 √2 √5 7 வெட்டு பி வெட்டு சியில் √3 √5. இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா √5 மட்டும் தான் பொதுவாக இருக்குது. அப்போ √5 சமன்பாடு 1. அப்போ அடுத்தது நம்மளுக்கு ஆர்ஹெச்எஸ்ல √5 மட்டும் தான் ஆன்சரில் வரணும். அடுத்தது ஆர்ஹெச்எஸ் RHSல A வெட்டு B வெட்டு C. இதில் A வெட்டு B is equal to A வந்து -11 √2 √5 7, வெட்டு பியில் வந்து √3 √5 6 13. இப்போ இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். √5 மட்டும் தான் பொதுவாக இருக்குது. சரி, அப்போ √5. இனி ஏ வெட்டு பி வெட்டு சி. ஏ வெட்டு பிங்கும்போது √5 வெட்டு சியில் வந்து √2 √3 √5 9. இதில் எது பொதுவாக இருக்குன்னா √5 மட்டும் தான் பொதுவாக இருக்குது. அப்போ அதை எடுத்து எழுதிக்கோங்க √5. சமன்பாடு 2. 1 சமம் 2. தேர்ஃபோர் 1 மற்றும் 2இலிருந்து ஏ வெட்டு பி, ஏ வெட்டு பி வெட்டு C is equal to A வெட்டு பி வெட்டு சி என சரிபார்க்கப்பட்டது. அஞ்சாவது கணக்கு A is equal to x such that x is equal to 2 அடுக்கு n, n belongs to W மற்றும் n less than 4 அப்படி தந்திருக்காங்க. சரியா? இப்போ என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. x வந்து 2 அடுக்கு n, n வந்து எதுக்குள்ளே இருக்குது, இந்த என்னோட வேல்யூ எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா முழு எண்ணில் இருக்குது. அப்போ முழு எண் W வந்து முழு எண், முழு எண் எதுலேருந்து தொடங்கும்? 0 1 2 அப்படி போயிட்டே இருக்கும். சரியா? இப்போ நம்மளுக்கு முடிகிற எண் என்னன்னு தெரியும். தொடங்குற நம்பர் 0ன்னு தெரிஞ்சாச்சு. நம்ம W வச்சு நம்ம 0ன்னு எடுத்துட்டோம். முடிகிறன்னு பாருங்க, n less than 4, 4 விட எண் சின்ன எண்ணுன்னு தந்திருக்காங்க. அப்போ எண்ணுக்கு பதிலா என்ன நம்பரில் எடுத்துக்கலாம்? 0 1 2 3 தான் எடுத்துக்கணும். சரியான 4 எடுத்துக்க கூடாது, 4 விட சின்ன நம்பர்னு சொன்னதுனால. இப்போ இனி எண்ணுக்கு பதிலாக 1 ஒன்றா பிரதியிடும். N is equal to 0, x is equal to 2 அடுக்கு 0, 2 அடுக்கு 0ஓட வேல்யூ என்னது? 1. N is equal to 1, x is equal 2 அடுக்கு 1, 2 அடுக்கு 1ன்னா என்னது? 2. சரியா? 2 அடுக்கு 1 ஓ 2 2. N is equal to 2ங்கும்போது x is equal to 2 அடுக்கு 2, 2 2 4. அடுத்து n is equal to 3, x is equal to 2 அடுக்கு 3, 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 8. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஏ கணத்தில் இருக்க வேல்யூ கிடச்சிடுச்சு. Therefore A is equal to 1 2 4 8. அடுத்தது பி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா x such that x is equal to 2n, x belongs to capital N, n less than or equal to 4ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ கேபிட்டல் என், இந்த எக்ஸ் வந்து எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கேபிட்டல் என்னில் இருக்குது. சரியா? இது என், கேபிட்டல் எண்ணில் இருக்குது. கேபிட்டல் என்ன ஏழு எண். ஏழு எண்ணில் எதுலேருந்து தொடங்கும்? 1லேருந்து தொடங்கும். அப்போ நம்மளுக்கு தொடங்குற நம்பர் நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் 1லேருந்து. முடிகிற நம்பர் பாருங்கள், n less than or equal to 4. 4 4க்கு சமன் கொடுத்துருங்க. இந்த கோடை பார்த்துட்டிங்கன்னா 4 சேர்த்துக்கணும். சரி, அப்போ என்னோட வேல்யூ எதெல்லாம் எடுத்துக்கலாம்னா 1 2 3 4. இதில் நம்ம பிரதியிடுறோம். n is equal to 1, ஓகேவா? X is equal to 2 பெருக்கல் 1, ஓ 2 2. N is equal to 2, x is equal to 2 பெருக்கல் 2. இல்லை எண்ணுக்கு பதிலாக மட்டும் நம்பர் மாற்றிட்டே வாங்க, 2 2 4. அடுத்து x is equal to சரி, n is equal to 3, x is equal to 2 பெருக்கல் 3, 2 3 6. N is equal to 4, x is equal to 2 பெருக்கல் 4 is equal to 8. Therefore பியோட வேல்யூ என்ன அப்படின்னா 2 4 6 8. இனி சியோட வேல்யூ நம்மளுக்கு கேள்வியில் தந்திருக்கிறாங்க. ஏயோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 1 2 4 8. அடுத்தது பி வேல்யூ 2 4 6 8. சி வேல்யூ கேள்வி தந்திருக்காங்க 0 1 2 5 6. இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க? கணங்களின் வெட்டுக்கான சேர்ப்பு பண்பு. அப்போ ஃபார்முலா என்ன ஃபார்முலா? ஏ வெட்டு பி வெட்டு C is equal to A வெட்டு பி வெட்டு சி. LHS ஏ வெட்டு பி வெட்டு சி. ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்குது பி வெட்டு சி. இல்லை பியில் வந்து 2 4 6 8 வெட்டு சியில் வந்து 0 1 2 5 6. இதில் பொதுவாக இருக்குது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பொதுவாக இருக்குது, 6 பொதுவாக இருக்குது. அப்போ அதை எடுத்து எழுதிக்கோங்க, 2, 6. அடுத்தது ஏ வெட்டு பி வெட்டு சி. இதில் ஏயோட வேல்யூ 1 2 4 8 வெட்டு பி வெட்டு சிங்கும்போது 2, 6. இப்போ இதில் பொதுவாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 மட்டும் தான் பொதுவாக இருக்குது. அப்போ இது சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஆர்ஹெச்எஸில் ஏ வெட்டு பி வெட்டு சி. ஏ வெட்டு பி is equal to இதில் ஏ வந்து 1 2 4 8 வெட்டு பியில் வந்து 2 4 6 8. இதில் பொதுவாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, அடுத்தது 4 இருக்குது, அப்புறம் 8 இருக்குது. சரியா? ஏ வெட்டு பி வெட்டு சி is equal to ஏ வெட்டு பிங்கும்போது 2 4 8 வெட்டு சி, சியில் வந்து 0 1 2 5 6. இதிலே பொதுவாக இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 மட்டும் தான் பொதுவாக இருக்குது. சமன்பாடு 2, 1 சமம் 2, ரெண்டுமே சமமாக கிடச்சிருக்கு. தேர்ஃபோர் 1 மற்றும் 2லிருந்து ஏ வெட்டு பி வெட்டு C is equal to A வெட்டு பி வெட்டு சி என சரிபார்க்கப்பட்டது.
அவ்வளோதான், இந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.